ஓம் நமோ நாராயணாய நமக. ஸ்ரீ மகாலட்சுமி நமக. நான் Thalavanimuthu Jothidam சார்பாக ஜோதிடர் ராஜகோபால் அவர்கள் பேசுகிறேன். இன்று என்னுடைய நண்பர் ஒருவர் சோலாப்பூரிலிருந்து சில வீடியோக்களை அனுப்பியிருக்கிறார். அதில் வந்து சோலாப்பூர் மகாலட்சுமி கோயிலை பற்றியும் ஒரு வீடியோ அனுப்பியிருக்கிறார். இன்னொன்று பவானி அம்மனை பற்றி அனுப்பியிருக்கிறார். சோலாப்பூர் மகாலட்சுமி வந்து அந்த அம்மனை வந்து வடநாட்டவர் எல்லோரும் நம்முடைய மகாலட்சுமியை வணங்குவதைப் போல வணங்குகிறார்கள். அந்த அம்மனை வந்து திருப்பதிக்கு சென்று வந்தால் அந்த அம்மனை தரிசிக்க வேண்டும் என்பது ஒரு ஐதீகம். அதே போல் பவானி அம்மன் என்பது அதாவது மராட்டிய மாமன்னர் சிவாஜி அவர்களால் வணங்கப்பட்ட தாய் தான் பவானி அம்மன். அதுதான் அவருடைய மராட்டியர்களின் குலதெய்வமும் அந்த அம்மா தான். அந்த அம்மாவை வணங்கி வணங்கிவிட்டு தான் சிவாஜி அவர்கள் போருக்கு செல்வார். எந்த காரியம் செய்தாலும் அந்த அம்மனை வேண்டிவிட்டு தான் செல்வார். எனவே நாம் அனைவரும் இந்த சோலாப்பூர் மகாலட்சுமியையும் அதே போல் இந்த பவானி அம்மனையும் வணங்கி எல்லா நலமும் பெறுவோம் பெறுவோம். அதே போல் நான் இந்த பைராகி மடத்துக்கு சொந்தமான இந்த பெருமாள் கோயிலுடைய கோபுரத்தையும் பெருமாள் கோயிலுக்குள்ளே சில காட்சிகளையும் நான் இங்கு சேர்த்திருக்கிறேன். அதையும் கண்டு மகிழுங்கள். என்னுடைய Thalavanimuthu Jothidam சார்பாக உங்களை வேண்டிக் கொள்கிறேன். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.